பூக்களை பறித்து புனித நீரில் கழுவி நாரினில் தொடுத்து நன்மாலையாக்கி நாளும் பணியாற்றும் பூசாரி குலமே, சந்தனம் குங்குமம் விபூதி பூசி சத்திய வழியில் தினமும் நின்று சகலத்திலும் பணியாற்றும் சாகா வரவழைத்த சரித்திரமே, வேப்பிலை காரியும் வேலவன் முருகனும் வேண்டு வர வேண்டும் என வேட்டி மட்டும் கட்டிய வெள்ளை உள்ளமே, உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய தலைமை உரையை நிகழ்த்துகின்றேன். இந்த சிறப்பான ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ள தென்மண்டல தலைவர் அருமை அண்ணன் ஓய்வூதிய திலகம் அண்ணன் சண்முகசுந்தரம் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் ராமமூர்த்தி அவர்களே மற்றும் மகளிர் அணியை சேர்ந்தவர்களே, மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதல் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் என்பது வேறு எந்த தனிநபரோ ஆரம்பிக்கப்படவில்லை. பூசாரியாக இருப்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் இந்த கோயில் பூசாரிகள் நலச்சங்கம். அதனால்தான் நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை குறைகளையும் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதை எந்த வழியிலே தீர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆராய்ந்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அரசுக்கு அப்பப்போது முறையிட்டு அதை ஒரு சிலவற்றையாவது நாம் உங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளோம். குறிப்பாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய பெரும்பாலான பூசாரிகளுக்கு இவர் பூசாரியா என்ற அடையாளம் கூட இல்லாத இருந்த நிலையில் கிராம கோயில் பூசாரி நலவாரியம் என்ற ஒன்றை ஏற்பாடு செய்து அரசிடம் ஏற்பாடு செய்து அந்த நலவாரியத்தை கோயில் பூசாரி நலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் அலுவல் சாரா உறுப்பினராக இருந்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பதாயிரம் பூசாரிகளுக்கு பூசாரிகள் நலவாரிய அடையாள அட்டை பெற்றுத் தந்தது நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் என்பதை நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அட்டை மட்டும்தான் பெற்று தந்தோமா? எத்தனையோ பூசாரிகளுக்கு நலத்திட்டங்களை பெற்றுத் தந்துள்ளோம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முன்பு பூசாரிகளுக்கு ஒரு நலவாரியத்தின் மூலமாக திருக்கோயில்களுக்கு திருப்பணி நிதி, பல்வேறு திட்டங்களை அரசிடம் கோரிக்கை வைத்து நாம் பெற்றுத் தந்துள்ளோம். குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திருக்கோயில்கள் எண்ணிக்கை, அரசு கட்டுப்பாட்டிலே உள்ள திருக்கோயில்கள் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டுள்ள திருக்கோயில்கள் இருக்கின்றன. அரசு கட்டுப்பாட்டிலே இல்லாத திருக்கோயில்கள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள திருக்கோயில்கள் இருக்கின்றன. ஒட்டு மொத்த பூசாரிகள் நம்முடைய கணக்கு படி பார்த்தால் ஆறு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் இருக்கின்றார்கள். இந்த ஆறு லட்சம் பூசாரிகளை அவர்களுடைய குடும்பத்தாரும் சேர்த்து வந்தால் இருபத்தி எட்டு லட்சம் வாக்கு பூசாரிகள் குடும்பத்தில் இருக்கின்றது. இதை சரியாக நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். தமிழக அரசு கடந்த ஆட்சியிலே பூசாரிகளுக்கு சில திட்டங்களை தரவில்லை என்றாலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு பூசாரி ஓய்வூதியத்தை நான்காயிரமாக உயர்த்தியுள்ளார்கள். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பதினாறாயிரம் திருக்கோயில்களுக்கு மாத ஊக்கத்தொகை ஆயிரம் வாங்கி தந்ததும் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் என்பதை நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் ஊதிய திட்டத்தின் கீழ் பணியாற்றிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் இதுவரை வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று கடந்த ஆட்சியாளர்களிடம் நாம் பலமுறை முறையிட்டும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றத்திலே முறையிடப்பட்டு ஆட்சியாளர்களுக்கும் நீதிமன்றம் உத்தரவு.